நேற்று தினம் தலைநகர் கொழும்பில் இன்னும் ஒரு விடயம் மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறியிருந்தது. அதாவது குருந்தூர் மலை தொடர்பான விடயத்தை அடிப்படையாக வைத்து தேரர்கள் நேற்று மேற்கொண்ட சத்தியாகிரக போராட்டம் முக்கியமான விடயங்களாக இடம்பெடுத்திருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கு. அது தொடர்பாக நாங்கள் இப்போது விரிவாக பார்க்கலாம். இன்றைய லங்காதீப பத்திரிகை தொடர்பான புகைப்படம் வெளியாக இருக்கிறது. நேற்று இடம்பெற்ற இந்த சத்தியாகிரக போராட்டத்தில் எடுக்கப்பட்ட புகைப்படமாக அந்த புகைப்படம் இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. குருந்தி ரஜமாக விகாரே வீரகண்ணை விரோதா என்பதாக அந்த செய்திக்கு இன்றைய தினம் லங்காதீப பத்திரிகை புகைப்படத்துடன் கூடிய செய்தியாக அந்த செய்தியினை வெளியிட்டிருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதே போல் அது தொடர்பான செய்தி இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகையிலும் வெளியாகியிருப்பதை நாங்கள் காணலாம். குருந்தூர் மலை சிங்களவர்களுடையது, கொழும்பில் ஒன்று கூடிய பௌத்த தேரர்கள் பங்கெடுக்க வந்த சரத் வீரசேகரவுக்கு எதிர்ப்பு என்பதாக அந்த செய்திக்கு இன்று தினம் வீரகேசரி பத்திரிகை தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. குருந்தூர் மலை தமிழர்களுடையது அல்ல என்றும் அது சிங்களவர்களுடைய என தெரிவித்தும் முல்லைத்தீவு குருந்தூர் மலை தேசிய மரபுரிமை சின்னங்களை பாதுகாப்போம் என வலியுறுத்தியும் பௌத்த தேரர்கள், அரசியல்வாதிகள் உட்பட சிவில் அமைப்பினர் நேற்று சுதந்திர சதுக்கத்தில் எதிர்ப்பு நடவடிக்கை ஒன்றை முன்னெடுத்த விடயங்கள் முக்கியமாக இருப்பதை காணலாம். எனவே அவர்கள் முக்கியமான பல விடயங்களை சுட்டிக்காட்டி இந்த போராட்டத்தை மேற்கொண்டிருந்தார்கள். மேலும் சுதந்திர சதுக்கத்தில் இருந்து பேரணியாக புத்தசாசனம் மற்றும் மத விவகாரங்கள் கலை கலாசார அலுவலகங்கள் அமைச்சு வரை சென்று புத்தசாசன அமைச்சின் செயலாளரும் அவர்கள் மகஜரையும் கையெழுத்திருக்கிறார்கள். இதேவேளை இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கெடுக்க வந்த முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் சரத் வீரசேகரவையும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டோர் கடுமையாக விமர்சித்த விடயங்கள் முக்கியமாக இருப்பதை காணலாம். அரசியல் நோக்கங்களுக்கு அப்பாற்பட்ட வகையில் சிறந்த நோக்கத்தோடு இந்த பேரணி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. பாராளுமன்றத்தினால் இயற்றப்பட்ட தொல்லியல் சட்டங்களை முறையாக நிறைவேற்றியிருந்தால் இன்று நிலைமை ஏற்பட்டிருக்காது. நாட்டை முழுமையாக வங்குரோத்து செய்துவிட்டு தற்போது சிங்களவர்களை ஒன்றிணைப்பதாக குறிப்பிட்டுக் கொண்டும் இவ்விடத்துக்கு வந்துள்ளீர்கள் என முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் சரத் வீரசேகரவுக்கு அங்கு கூடியிருந்தவர்கள் கடுமையான எதிர்ப்பை தெரிவித்த விடயங்கள் முக்கியமாக இருப்பதை காணலாம். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் உள்ள தேசிய மரமுறைகளை பாதுகாத்தல் அவசியமாகும். குருந்தூர் மலை பௌத்தர்களுக்கு சொந்தமானது. புனரமைப்பு எந்த தரப்புக்கும் இடையூறு விளைவிக்க கூடாது என பேரணியில் கலந்து கொண்டவர்கள் வலியுறுத்தியிருக்கிறார்கள். பேரணியில் பாராளுமன்ற உறுப்பினர்களான சன்ன ஜெயசுமன, சரத் வீரசேகர, ஜெயந்த சமரவீர உள்ளிட்டோரும் கலந்து கொண்டார்கள். சுதந்திர சதுக்க வளாகத்தில் ஒன்று கூடியவர்கள் புத்ததாசன் அமைச்சு வரை பேரணியாக சென்றார்கள். தென் மாகாண பிரதான சங்கநாயக்கர் கல்கோமுவே சாந்த தேரர் உள்ளிட்ட பலரும் இதில் கலந்து கொண்டு தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்த விடயங்கள் முக்கியமாக இருப்பதை காணலாம். எனவே குருந்தூர் மலை விவகாரம் மிகப்பெரிய ஒரு சர்ச்சைக்குரிய நீடித்த ஒரு பிரச்சனையாக இப்போது காணப்படுகிறது. அங்கு தமிழ் மக்களுடைய பூர்வீக காணி, பூர்வீக தமிழ் மக்களுடைய அடையாள சின்னங்களாக இருப்பதாக ஏற்கனவே சிவில் அமைப்பினுடைய செயற்பாளர்கள் நீதிமன்றில் வழக்கு தொடர்ந்து இந்த விகாரனுடைய புனரமைப்பு பணிகளினூடாக தங்களுடைய சின்னங்கள் பாதிக்கப்படுவதாக அவர்கள் தெரிவித்த விடயங்கள் முக்கியமாக இருப்பதை காணலாம். அதற்கு நீதிமன்றம் தடை உத்தரவு பிறப்பித்த போதிலும் இப்போது அந்த தடை உத்தரவுக்கு அடிப்படையாக வைத்து இப்போது தொல்லியல் திணைக்களத்தினூடாக செயற்பட்டு கொண்டிருக்கின்ற தேரர்கள் அந்த இடத்தில் இருந்த 2000 வருடங்களுக்கு முன்பதாக காணப்பட்ட அந்த விகாரையை புனரமைப்பு நடவடிக்கைக்கு தங்களுக்கு அனுமதி வழங்குமாறு கோரி அவர்கள் நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறார். அதுக்கு அமைவாக நேற்று தினம் அவர்கள் இந்த அடையாள நடவடிக்கையை முன்னெடுத்து தங்களுக்கு இந்த பௌத்த விகாரையை புனரமைப்பதற்கான தடைகளை எவரும் ஏற்படுத்தக்கூடாது என்பதாக தெரிவித்து இந்த போராட்டத்தை அவர்கள் மேற்கொண்ட விடயமாக நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த நிலையில் நேற்று தினம் இடம்பெற்ற இந்த சுதந்திர சங்கத்தினுடைய இடம்பெற்ற இந்த போராட்டத்தின் போது கலந்து கொண்ட சரத் வீரசேகர் அவர்களுக்கு எதிர்ப்பு வெளியிட்ட பின்னணியில் அவர் நேற்று தினம் ஊடகங்களுக்கு ஒரு கருத்தொன்றை முன்வைக்கிறார். எனவே அவர் தெரிவித்த கருத்தும் இப்போது முக்கியமான விடயமாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. வீரகேசரி பத்திரிகை அந்த செய்திக்கு தலைப்பிடுகிறது இவ்வாறு: சிங்களவர்களுக்கும் பொறுமையுண்டு, சரத் வீரசேகர எச்சரிக்கை என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணலாம். நாட்டில் நல்லிணக்கம் உறுதிப்படுத்தப்பட்டுள்ள பின்னணியில் குருந்தூர் மலையில் பௌத்த மத வழிபாடுகளுக்கு தடை ஏற்படுத்தப்பட்டுள்ளமைக்கு ஒட்டுமொத்த தமிழர்களும் வெட்கப்பட வேண்டும். சிங்களவர்களுக்கும் பொறுமையுண்டு, இனவாத செயற்பாடு ஈடுபடுவதை சில பிரிவினவாத கட்சிகள் நிறுத்த வேண்டும் என்பதாக நேற்று தினம் அவர் ஒரு கோரிக்கை முன்வைத்த விடயங்களை காணலாம். தமிழ் அரசியல் கட்சிகள் தவிர்த்துக் கொள்ளாவிடின் அதற்கான சட்ட நடவடிக்கை எடுக்கப் போவதாகவும் முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் சரத் வீரசேகர தெரிவித்த விடயத்தை காணலாம். குருந்தூர் மலை பௌத்த மத அடையாளங்களை பாதுகாப்போம் என வலியுறுத்தி நேற்று இடம்பெற்ற இந்த போராட்டத்தின் போது இந்த விடயங்களை குறிப்பிட்டார். குறிப்பாக இது மக்களுடைய பிரச்சனை அல்ல, இது அங்கிருக்கின்ற சில பிரிவினவாத கட்சிகள் மேற்கொண்ட செயற்பாடு. எனவே அவர்கள் இந்த விடயத்தை நிறுத்தாவிட்டால் அவர்களுக்கு எதிராக சட்ட ரீதியில் நடவடிக்கை எடுக்கப் போவதாக முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் சரத் வீரசேகர இந்த கருத்துக்களை முன்வைத்த போதிலும் நேற்று தினம் அந்த பகுதிக்கு வந்த நபர் தெரிவித்த விடயம் உங்களால் அந்த பிரச்சனை பெரும் பிரச்சனையாக மாறியிருக்கிறது. இப்போதும் சிங்களவர்களை ஒன்றிணைப்பதாக கூறிக்கொண்டு மீண்டும் நாட்டில் பிரிவினத்தை தோற்றுவிக்க வேண்டாம், எனவே நீங்கள் இந்த விதத்தில் கலந்து கொள்வதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என்பதாக நேற்று தினம் கலந்து கொண்டவர்கள் அவருக்கு எதிர்ப்பு வெளியிட்ட பின்னணிதான் இவ்வாறான கருத்தொன்றை நேற்று தினம் சரத் வீரசேகர் அவர்கள் தெரிவித்திருப்பதான செய்திகள் முக்கியமாக இருப்பதை காலம். வேறு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக இருந்த காலப்பகுதியிலும் கூட இந்த விடயம் மிகப்பெரிய சர்ச்சைக்குரிய விடயமாக மாறியிருந்த போதிலும் அதற்கான தீர்வு இதுவரை எட்டப்படவில்லை. தொடர்ந்தும் அந்த பகுதி பிரச்சனைக்குரிய பகுதியாக இருந்து வருவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.